மாநகராட்சி மண்டல கூட்டத்திற்கு கையில் குண்டு பல்புகளுடன் வந்த கவுன்சிலரால் பரபரப்பு. எரியாத பல்பு போல மின்வாரிய அதிகாரிகள் கொந்தளித்த கவுன்சிலர். மின்வாரிய அதிகாரிகள் அலட்சியத்தால் உயிர் பறிபோகக்கூடும் என வீடியோ ஆதாரத்துடன் எச்சரிக்கும் கவுன்சிலர். சென்னை மாநகராட்சி வளசரவாக்கம் மண்டலம் பதினொன்று அலுவலகத்தில் இன்று மண்டல குழு தலைவர் நொளம்பூர் ராஜன் தலைமையில் மாதாந்திர மண்டல கூட்டம் நடைபெற்றது. இதில் மாமன்ற கவுன்சிலர்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் நூற்று நாற்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற அதிமுக கவுன்சிலர் சத்யநாதன் கூட்டத்தில் பங்கேற்று மின்வாரிய அதிகாரிகள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அதில் தனது வார்டில் மின்கம்பங்கள் மிகவும் பழுதடைந்து உள்ளதாகவும் மிகவும் சேதமடைந்து உள்ளதால் மழைக்காலங்கள் வர உள்ள நிலையில் சிறிய காற்று அடித்தாலே அடியோடு மின்கம்பங்கள் சாய்ந்து சாலையில் தெருப்பகுதிகளில் விழுவதாகவும் பலமுறை மின்வாரிய அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தோம், எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் தெருப்பகுதியில் விழுந்து கிடந்த மின்கம்பங்களின் வீடியோ பதிவையும் சேதமடைந்துள்ள மின்கம்பங்கள் புகைப்படங்களையும் ஆதாரத்துடன் காட்டி குற்றம் சாட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மின்கம்பங்களை மாற்றாத அரசு அதிகாரிகளுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக கூட்டத்தில் குண்டு பல்புகளுடன் வந்து கலந்து கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதிமுக கவுன்சிலர் ஒருவர் மண்டல கூட்டத்திற்கு கையில் குண்டு பல்புடன் வந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள் இவ்வளவு மெத்தன போக்கோடு நடந்து கொள்றாங்க. நான் எந்தெந்த டேட்டில் கொடுத்தேன்னு சொல்லிட்டு எல்லாமே எவிடன்ஸ் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த தாழ்வான மின்கம்பம் இதை கேபிளை எடுத்து கட்டுங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். இது வரைக்கும் பல்லவ நகர் பகுதியில் அதை செய்யவே இல்லை. நாலு முறை இது வரைக்கும் ஏஐக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்டோம். இப்போ அங்கேருந்து பப்ளிக்கு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா இப்போ நான் ஸ்பீக்கர் ஃபோன் போடுறேன். அந்த பப்ளிக் எத்தனை முறை க அந்த கேபிளை மழை காலங்க லாரி போயிட்டு கேபிள் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லியும் வேலை செய்ய மாட்டேன்றாங்க. மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிங்க மாதிரி எந்த துறையிலும் அவ்வளவு ஒரு மெத்தன போக்கோடு இருக்கக்கூடிய அதிகாரிகளை நான் பார்த்ததே இல்லைங்க. இன்னைக்கு என்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக வார்டு குழு கூட்டத்தில் இன்னைக்கு நான் உள்ளே வந்து இது சம்மந்தமாக பேசினேன். அந்த அதிகாரிங்க வராததை கண்டிக்கும் வகையில் இன்னைக்கு நான் வந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னுடைய வார்டு பொதுமக்கள் பிரச்சனையை சொல்கிறேங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம் எதற்காக பொதுமக்கள் கிட்ட மின்சார கட்டணத்தை வாங்குறாங்க? கன்சியூமரோட பாதுகாப்பு நலன் கருதி தான். அவங்க என்ன